ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூ நிறைய பூத்திருந்ததுனால பூவெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு காலையிலே கஷாயம் கொஞ்சம் ஜீரகம் மிளகு தட்டி போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிட்டேன். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு தான் கொதிக்க வச்சுருந்தேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் லன்ச்சு பிடிக்கும் தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். வாழைப்பூ கூட்டு, பூரி, பூரி மசாலா, அப்புறம் ஆம்லேட்டுன்னு தனித்தனியாக செஞ்சுருந்தேன். எல்லாமே பசங்க சாப்பிட்றதுக்காக தான், விரும்பி சாப்பிட்ணுமேனு. பாப்பா 2 நாளாக பூரி கேட்டுகிட்டு இருந்தா, அதனால் அவளுக்கு பூரி செஞ்சுட்டு வாழைப்பூ கூட்டில் இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் ரெசிபியை முடிஞ்சாச்சு. இந்த கேழ்வரகுல கசகசா கொட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. அதை எடுக்காமல் அப்படியே பாக்ஸில் வச்சுருந்தேன். கேழ்வரகு ரொம்ப நாள் வீட்டிலே இருக்கவும் சரி இதை ஏதாவது மில்லட் பவுடர் மாதிரி ரெடி பண்ணி பாலில் கலந்து குடிக்க ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கசகசாவை தனியாக இந்த ஃபில்டரில் போட்டு ஜலிச்சு எடுத்தேன். ஈஸியாக வந்துடுச்சு. எப்படி எடுக்கிறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வேலை ஈஸியாக முடிஞ்சு. கசகசாவை தனியாக எடுத்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டு கூடவே கொஞ்சம் அஞ்சரை பெட்டியில் திங்ஸ் இல்லாததெல்லாம் மாற்றி வச்சுருந்தேன். ஸோ மாற்றி வச்சுட்டு கையோட இந்த கேழ்வரகை 4-5 டைம் களைஞ்சிட்டு அப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை முளை கட்டி வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு கொஞ்சம் பாதாம் முந்திரியெல்லாம் போயிட்டு க்ரோசரியில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் சேர்த்து தான் பவுடர் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு யாருக்காவது இதுக்கு முன்னாடி ரெடி பண்ணவங்க இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ பால் வந்து ரொம்ப திக்காக வருதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பால் தான், தயிர் இல்லை. வெண்ணெய் அந்தளவுக்கு திரண்டு வந்து நின்றுட்டுருக்கு. ஸோ ஆடை தனியாக கலெக்ட் பண்ணி வச்சு வெண்ணெய் எடுப்பேன்னு நான் உங்கள்கிட்ட நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ இந்த டைம் நிறைய வெண்ணெய் வரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நெய் பத்தலைன்னு தனியாக இன்றைக்கி கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். சர்க்கரையோ பச்சரிசி இல்லை முக்கியமான ஸ்பைசஸ் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி கவர் போட்டு கீழே பாத்திரத்துலேயும் கவர் போட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அப்போ தான் பூச்சி இல்லைன்னா எறும்பு வராமல் இருக்கும். ஸோ பச்சரிசியெல்லாம் அதிகமாகவே பூச்சி வைக்கும். அதனால வந்து அதுக்குமே நான் எப்போவும் கவர் போட்டு தான் மூடி வச்சுருப்பேன். ஆஃப்டர்நூன் வந்து ஒரு கப் காஃபியோட பாப்பாவோட சார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு ஜங்கிள் டேன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு சார்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பா ஸ்கூலில் பார்த்துட்டு வரும்போது சார்ட் பேப்பர், மற்ற ஜிகினா, கம் இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு சார்ட் ஒர்க்கை ரெடி பண்ணிட்டேன். பாப்பா வர்றது 3:45. நான் வந்து ஒரு 1 o'clock கிட்ட உட்காந்தேன். அது வரையிலேருந்து 3:30 மணி வரைக்கும் என்னோடய ஒர்க் முடியவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு கையோட பயங்கர பசி இருந்தாலும் இந்த க்ரோசரி ஐட்டம்லாம் விட்டோம்னா பசங்க கிண்டி ஏதாவது பண்ணி வச்சுருவாங்க. ஸோ சுருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். ரீசன் என்னென்னா பிரியாணி மசாலா சுத்தமாக தீர்ந்து போச்சு. ஸோ அதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் சுருள் பட்டை அதிகமாக. ஸோ பிரியாணி மசாலா யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். நான் எப்படி ப்ரிஃபர் பண்ணுறேன்னு ஷார்ட் வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வேலைக்கு இடையிலையும் மத்தியிலும் என்னை ரிலாக்ஸ் பண்ணுற ஒரே ஜீவன் என் பாப்பா தான். அதாவது என்ன வேலை செஞ்சாலும் என் பின்னாடியே பூனைக்குட்டி மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்று எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் இருப்பாள். தனியாக வேலை செய்கிறோம் அப்படின்றத தாண்டி பாப்பா எனக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருக்கா. ஒரு சில நேரம் தொந்தரவாக இருந்தாலும் ஒரு சில நேரம் அதை தனியாக நினைக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னோடய அஞ்சரை பெட்டி இல்லது, இது 4 பெட்டி. அஞ்சரை பெட்டியில் கடுகு, மிளகு, ஜீரகம் அது இது வந்து இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சோம்பு தனியாக வச்சுட்டு மற்ற பாப்பா வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் அவள் தான் வச்சுருந்தா. ஸோ அதெல்லாம் கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு வீட்டை கூட்டிகிட்டு குழம்பெல்லாம் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். இனி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.